வணக்கம். காலமெல்லாம் என்னை தன் கொத்தடிமையாய் கொண்டிருக்கும் கையில் கிளிதாங்கிய கோலக்கிளியாம் மரகதவல்லி மதுரையின் அரசி மீனாட்சி என் பச்சை புடவைக்காரியின் திருப்பாத கமலங்களை தொட்டு வணங்கி, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் எல்லா நலனும் பெற்று வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையும் அவள் முன் வைத்து varalottirengasamy ஆகிய நான் இன்று இதனை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன்.
வாழ்க்கை சில சமயங்களில் நம்மை அநியாயத்திற்கு வெறுப்பேற்றுகிறது. பல வருடங்களுக்கு முன் நான் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்து கொண்டிருந்தேன். எனக்கு மேலதிகாரியாக இருந்தவர் ஒரு சிடுமூஞ்சி. நான் எந்த தவறும் செய்யவில்லை என்றாலும் என்னை கத்துவார், தேவையில்லாமல் எரிந்து விழுவார். என் வாழ்க்கையின் நிம்மதியையே அவர் அழிக்க பார்த்தார். அடுத்த சில மாதங்களில் எனக்கு திருமணமானது. சொந்த தொழிலை தொடங்கினேன். அந்த வேலையை விட்டுவிட்டேன். அந்த மேலதிகாரி என்னிடம் அன்பு காட்டியிருந்தால், என்னிடம் ஒரு நல்ல நண்பராக பழகியிருந்தால் நான் அந்த வேலையை விட்டிருக்கவும் மாட்டேன், வாழ்க்கையில் வளர்ந்திருக்கவும் மாட்டேன். அதனால் இன்றும் அவரை நான் நன்றியுடன் நினைத்து பார்க்கிறேன். இது ஒரு புறம் இருக்கட்டும். நம்ம அன்பை புரிந்து கொள்ளாதவர்களை பொறுத்த மட்டில் இன்னொரு முக்கியமான பரிமாறம் பரிமாணம் இருக்கிறது. அதை சில உதாரணங்கள் மூலம் விளக்குகிறேன். எனக்கு தெரிந்தவர் ஒருவர், அவருக்கு முழுக்க முழுக்க சொந்தமான பிதுரார்ஜித சொத்துக்களில் பாதியை தன் சகோதரருக்கு விட்டு கொடுத்தார். நீங்கள் சட்டப்படி இப்படியெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை என்று அந்த பத்திரத்தை தயாரித்த அவருடைய வழக்கறிஞர் பலமுறை சொல்லிவிட்டார். என்றாலும் நண்பர் தன்னுடைய முடிவிலே உறுதியாக இருந்தார். சட்டப்படி செய்ய வேண்டியதில்லை வக்கீல் சார், தர்மத்தின்படி செய்ய வேண்டும். சூழ்நிலையை வைத்து பார்த்தால் தர்மத்தின்படியும் நீங்கள் செய்ய வேண்டியதில்லை என்றுதான் தோன்றுகிறது. வழக்கறிஞர் விடவில்லை. நண்பர் சொன்னார், என் மனோ தர்மத்தின்படி செய்ய வேண்டும், நீங்கள் பத்திரத்தை தயாரிக்கிறீர்களா என்று கேட்டுவிட்டார். ஒரு பிரமிப்புடன் பத்திரத்தை தயாரித்திருக்கிறார் வழக்கறிஞர். நண்பரிடமிருந்து பல கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை பெற்ற அவருடைய சகோதரர் தன் கடைசி மூச்சு வரை அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்க வேண்டாமா? அந்த உறவு ஆழமாகி இருக்க வேண்டாமா? அதுதான் நடக்கவில்லை. ஏன் என்று தெரியவில்லை. சில வருடங்களிலேயே அவருக்கு தனக்கு சொத்து கொடுத்த சகோதரரையே பிடிக்காமல் போய்விட்டது. இவர் வீட்டு விஷே விசேஷங்களுக்கு அவர் வரவில்லை. சொத்தை பெற்றவர் வீட்டில் நடந்த திருமணத்திற்கு சொத்தை கொடுத்தவரை அழைக்கவில்லை. அந்த இரண்டு குடும்பங்களுக்கும் இடையே பேச்சுவார்த்தையே இல்லாமல் போய்விட்டது.
சொத்தை கொடுக்காமல் இருந்திருந்தால், இல்லை சொத்து விஷயத்தில் கேஸ் தகராறு என்று இருந்து அதனால் பேச்சுவார்த்தை இல்லாமல் போனால் அது நியாயம், அதை புரிந்து கொள்ள முடியும். சொத்தையும் வாங்கி கொண்டு, அனாமத்தாக வந்த சொத்தையும் முழுமையாக வாங்கி கொண்டு அதை நன்றாக அனுபவித்து கொண்டு ஏன் உறவை முறித்து கொண்டார் என்று எனக்கு தெரியவில்லை. சொத்தை கொடுத்தவரோ சொந்த சகோதரனே இப்படி பகையாய் போய்விட்டானே என்று தினமும் மருகி கொண்டிருக்கிறார். இன்னொரு கதை. என்னுடைய நெருங்கிய உறவினருக்கும் அவருடைய மூத்த சகோதரருக்கும் நெடுநாளைய பகை. அவர்களுடைய இளம் வயதிலே அந்த குடும்பத்திலே மூத்த சகோதரர் மட்டும்தான் சம்பாதித்து கொண்டிருந்தார். இளையவர் வேலை தேடிக் கொண்டிருந்தார். தந்தை ஓய்வு பெற்று விட்டார். திருமணம் செய்து கொடுக்க வேண்டிய சகோதரிகள் இரண்டு மூன்று பேர் இருந்தார்கள். இந்த சூழ்நிலையிலே தன்னுடைய சம்பாத்தியத்தில் தான் இந்த குடும்பமே நடக்கிறது என்று மூத்தவருக்கு ஒரு மாதிரியான அகங்காரம் வந்துவிட்டது. தாய், தந்தை, சகோதரர், சகோதரிகள் என்று யாரையும் அவர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டார். தனக்கு பிடித்த சமையல் செய்யப்படவில்லை என்றால் வீட்டையே ரணகளமாக்கி விடுவார். ஒரு நாள் மூத்தவர் கத்தரிக்காய் கறி செய்ய சொல்லியிருந்தார். அவருடைய தாயார் அதை ஏதோ காரணத்தால் செய்ய மறந்து விட்டார். அதற்காக சாப்பிட வந்தவர் சாப்பாட்டு தட்டை தூசி எறிந்தார். அன்று அவருடைய தாய் உகுத்த கண்ணீரை பார்த்த அவருடைய இளைய சகோதரர் மனம் துவண்டு விட்டார். அன்றிலிருந்து வாழ்க்கையில் நான் கத்திரிக்காயை இனிமேல் சாப்பிட மாட்டேன் என்று விரதம் எடுத்துக்கொண்டார். அறுபது வருடங்களாக அந்த விரதத்தை கடைபிடித்து வருகிறார். இப்படி ஒரு பகை அந்த சகோதரர்களிடம் இருந்தது. காலம் யாருக்காகவும் காத்து கொண்டிருக்காமல் தன் போக்கில் ஓடிக்கொண்டே இருந்தது. அந்த சகோதரர்களுடைய தாய் தந்தை காலமாகிவிட்டார்கள். சகோதரிகள் திருமணம் செய்து கொண்டு போய்விட்டார்கள். மூத்தவரும் இளையவரும் அவர்கள் இருவருக்கும் வயதாகிவிட்டது. பேரன் பேத்தி எடுத்தாகிவிட்டது. இருவரும் வெவ்வேறு நகரங்களில் வாழ்கிறார்கள். எண்பது வயதிற்கு மேல் ஆகிவிட்டது. இந்த சூழ்நிலையிலே இளைய சகோதரருக்கு ஒரு நினைப்பு வந்தது. நமக்கோ எண்பது வயது ஆகிவிட்டது. இந்த வாழ்க்கை எப்பொழுது முடியும் என்று தெரியாது. சாகும் பொழுது எதற்காக சொந்த சகோதரனுடன் பகை வைத்துக் கொள்ள வேண்டும்? அவன் மேல் தப்பு இருக்கலாம், ஆனால் அதற்காக நான் பகை பாராட்டுவதா? அடுத்த பிறவியில் அவன் சகோதரனாக பிறக்கப் போகிறானோ என்னமோ எப்படி தெரியும்? எங்கே யாருக்கு எப்படி பிறக்கிறோம் என்று யாருக்குமே தெரியாதே. ஆகையால் வேற்று ஊரில் இருக்கும் தன் மூத்த சகோதரரை போய் பார்த்து அண்ணன் தம்பி உறவை புதுப்பித்துக் கொள்வது என்று முடிவு செய்தார் இளையவர்.
அவருடைய மகனும் மகளும் அந்த முடிவை பயங்கரமாக எதிர்த்தார்கள். என்றாலும் தந்தையின் பிடிவாத குணத்தை பார்த்து கடைசியில் சம்மதித்தார்கள். மகன் தன்னுடைய காரிலே தன் தந்தையை அவருடைய சகோதரர் வீட்டிற்கு அழைத்து போவதாக ஏற்பாடு. காரை ஒரு தெரு தள்ளி நிறுத்தி விடுவதாக சொன்னான் மகன். அங்கிருந்து தந்தை நடந்து போவதுதான் சரி என்று சொன்னான். அவரும் ஏற்றுக்கொண்டார். மிகுந்த எதிர்பார்ப்புடன் தன்னுடைய மூத்த சகோதரனை பார்க்க போனார் இளைய சகோதரர். ஏறக்குறைய ஐம்பது வருடங்களுக்கு பிறகு நடக்கும் சந்திப்பு இது. இளையவருக்கு காரணமில்லாமல் அழுகை வந்தது. மூத்தவர் இறுகிய முகத்துடன் வரவேற்றார். காஃபி கொடுத்தார். சுரத்தில்லாமல் பேசினார். தான் வந்தது மூத்தவருக்கு பிடிக்கவில்லை என்று இளையவருக்கு தெரிந்துவிட்டது. காஃபி அருந்தி முடித்தவுடன் கிளம்பிவிட்டார். வாசல் வரை வழி அனுப்ப வந்தார் மூத்தவர். விடைபெறும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்கள், நானே துடித்து போய்விட்டேன். அவர் மனம் பாவம் என்ன பாடுபட்டு இருக்கும். தன் தம்பியிடம் அந்த மூத்த சகோதரர் சொன்னார், இதுவே முதலும் கடைசியுமாக இருக்கட்டும், இனிமேல் உறவை சொல்லி இங்கே வர வேலையை வைத்து கொள்ளாதே என்று சொல்லிவிட்டார். இளையவர் துவண்டு போய்விட்டார். அவருக்கு வாழ்க்கையே வெறுத்து விட்டது. நான் என்ன தவறு செய்தேன்? அண்ணனிடம் பணம் கேட்டேனா, உதவி கேட்டேனா? அண்ணன் என்ற உறவைத்தானே கேட்டேன், அதற்கேன் என்னை இப்படி அவமானப்படுத்தினான் என்னிடம் சொல்லி எழுதுகிறார் இளையவர். எனக்கு என்ன ஆறுதல் சொல்வது என்று தெரியவில்லை. மூன்றாவது உதாரணம். ஒரு அரசு அலுவலகத்தில் பணிபுரிந்த ஒரு இளைஞனும் இளைஞனையும் இளைஞியும் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். ஆண் ஒன்றும் பெண் ஒன்றுமாக அழகாக இரண்டு குழந்தைகள் பிறந்தன. அதன் பிறகுதான் மனைவிக்கு கணவனின் சுயரூபம் தெரிய ஆரம்பித்தது. அவன் அவளை கொடுமைப்படுத்தினான். மனைவி விவாகரத்து கேட்டாள். கணவன் கணவன் மூர்க்கத்தனமாக மறுத்து விட்டார். பின் பஞ்சாயத்து பேசினார்கள். முதலில் கணவன் எதற்கும் பிடிகொடுத்து பேசவில்லை. பிறகு ஒரு வழியாக சில நிபந்தனைகளை போட்டான். கடுமையான நிபந்தனைகள். கணவனும் மனைவியும் சேர்ந்து கடன் வாங்கி ஒரு வீடு கட்டி இருந்தார்கள். அந்த வீட்டை கணவன் பெயருக்கு மாற்றி கொடுக்க வேண்டும். ஆனால் வீட்டு கடனை மனைவிதான் அடைக்க வேண்டும். ஆண் குழந்தையை கணவனுக்கும் பெண் குழந்தை மனைவிக்கும் என்றும் பிரித்து கொள்ள வேண்டும். மனைவி இவற்றையெல்லாம் ஏற்றுக்கொண்டு பிரிந்து விட்டாள். அவள் கடைசி வரை தன் கணவனை நேசித்ததாக என்னிடம் சொன்னாள். இன்னும் நேசிப்பதாக சொன்னாள். என் அன்பை கடைசி வரை புரிந்து கொள்ளாத என் கணவனை என்னால் இன்று வரை புரிந்து கொள்ள முடியவில்லை என்று தினம் தினம் சொல்லிக் கொண்டிருக்கிறாள். சகோதரனுக்கு சொத்தை விட்டு கொடுத்தும் பகைமையை சம்பாதித்தவர். ஐம்பது வருட பகையை ஒழிக்க வேண்டும் என்று தன் சகோதரனை சென்று பார்த்து அவனால் அவமானப்படுத்தப்பட்டவர். கணவன் மேலே இருந்த அன்பினால் சொத்தை விட்டு கொடுத்து கடனை சம்பாதித்து என்ன நடக்கிறது என்று புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு பெண்மணி. இவர்களுக்கெல்லாம் என்ன நடக்கிறது?
நான் சொல்கிறேன், இவர்கள் எல்லோருமே ஒன்பதாவது வகுப்பிலே படித்து கொண்டிருக்கிறார்கள். மேலே கூறிய நிகழ்வுகளில் பாதிக்கப்பட்ட மூவரும் அன்பிற்காக தங்களையே, தங்கள் உடைமைகளையே, தங்கள் வாழ்க்கையையே விட்டு கொடுத்தார்கள். அதன் காரணமாக அவர்கள் மேல் வகுப்பிற்கு செல்லப் போகிறார்கள். ஏனென்றால் இவர்கள் விட்டு கொடுத்ததை பச்சை புடவைக்காரி பார்த்து கொண்டிருக்கிறாள். இந்த நிகழ்விலே கொடுமையாக நடந்து கொண்டவர்கள் பரிணாம வளர்ச்சியில் இன்னும் கீழே போகப் போகிறார்கள். அவர்கள் எட்டாவது வகுப்பிற்கோ ஏழாவது வகுப்பிற்கோ கீழே தள்ளப்படுவார்கள். இந்த ப்ரமோஷனும் டீ ப்ரமோஷனும் நடக்கும் வரை எல்லோரும் ஒரே வகுப்பில் இருப்பது போல் தோன்றும். அதுவரை பாதிக்கப்பட்டவர்கள் வேதனையில் துடிப்பார்கள், கொடுமை செய்தவர்கள் கொக்கரிப்பார்கள். ஆனால் விரைவில் காலம் மாறும், வகுப்புகள் மாறும். அப்பொழுது தெரியும் யார் நிரந்தரமாக துடிக்கப் போகிறார்கள், யாருக்கு நிலையான மகிழ்ச்சி கிடைக்கும் என்று. அதுவரை பாதிக்கப்பட்டவர்கள் செய்ய வேண்டியது ஒன்றுதான், தங்கள் மனதில் உள்ள அன்பு குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மற்றவற்றை பச்சை புடவைக்காரி பார்த்து கொள்வாள், கவலைப்படாதீர்கள்.
அல்லல் படுவோர் நெஞ்சமெல்லாம் அன்பால் என்றும் நிறையட்டும் என்ற பிரார்த்தனையை பச்சை புடவைக்காரியிடம் வைத்து, இதை பார்க்கின்ற நீங்கள் எல்லோரும் இந்த நாளைப் போல் இனி வருகின்ற நாட்களையும் இனிதே கழிக்க வேண்டும் என்று அவளிடம் வேண்டிக் கொண்டு உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.